பூரம் நட்சத்திரம். பழனிவேல் ஐயா அவர்களின் மகன் மஞ்சுநாத் அவர்களுக்கு பூரமே அருள்வாயாக. பூரமே வருக, பூரமே அருள்க. மஞ்சுநாத் அவர்களுக்கு உடல் நலம், மனநலம், பொருளாதார வளம், உறவுகள் பலம், ஆனந்தம், கல்வி வளம் அனைத்தும் தந்து பராமுத நிராகாரமே அருள்க. விகாசனமே அருள்க. விகோடனமே அருள்க. பரிசுகோதயமே அருள்க. அக்ஷயமே அருள்க. ஓம் நம சிவாயா. அண்ணாமலையாரே, இந்த பழனிவேல் ஐயா, தஞ்சி அம்மா, பரத் அவர்கள், மஞ்சுநாத் அவர்கள், இவர்கள் குடும்பம் நோய் நொடி இல்லாமல் நிறைவாக பல ஆண்டுகள் வாழ யாகத்தின் மூலம் நலமோடும் வளமோடும் வாழ வாழ்த்துகிறோம். இந்த குடும்பம் வாழ்க வளமுடன். ததாஸ்து.